அனைவருக்கும் வணக்கம். என்னோட தலைப்பு வந்து நகரங்களின் அரசியல்னு சொல்லியிருக்காங்க. நகரங்கள் தான் நம்ம இப்போ இருக்கக்கூடிய Chennai மாநகரம் உள்ளிட்ட அது சார்ந்த அரசியல். ஸோ இந்த தலைப்பு இப்போ பேசும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், பள்ளிக்கரணையில் வந்து ஒரு காதல் திருமணம் செய்த ஒரு இளைஞரை வந்து கொலை பண்ணிட்டாங்க. நகரத்தினுடைய கிட்டத்தட்ட பள்ளிக்கரணை ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ஏரியாலாம் இருக்கக்கூடிய ஒரு இடம், ரொம்ப நவீன தொழில்நுட்பங்கள் எல்லா விதமான இடங்கள் இருக்கிற இடம். அங்கே வந்து ஒரு காதல் திருமணம் செய்தக்காக அந்த இளைஞரை வந்து மா பொண்ணோட அண்ணன்லாம் சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. கொலை செய்தவர் எல்லாமே ஒரு இருபது இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள்லாம், இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் சேர்ந்து தன்னுடைய தங்கை வந்து ஒடுக்கப்பட்ட சாதியை சார்ந்த ஒரு இளைஞனை திருமணம் செய்த காரணத்திற்காக கொலை செய்திருக்கிறார்கள். இப்போது எனக்கு என்ன ஒரு கேள்வி வந்துன்னா, நகரங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு மாடர்னான ஒரு நகரத்தில் இருக்கும், ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போது டாக்டர் அம்பேத்கர் அவருடைய எழுத்துக்கள்லேருந்து எனக்கு ஒன்று தோணுச்சு. இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை அதை வந்து அடி அந்த ஜனநாயகத்தின் விழுமியத்தை பலப்படுத்தி நாமெல்லாம் வந்து அதை வந்து அனுபவிப்பதற்கான ஒரு களத்தை உருவாக்கியவர் டாக்டர் அம்பேத்கர். அவர் வந்து கிராமத்தை விமர்சனம் பண்ணி பேசிய ஒரு சொற்றொடர் எனக்கு ஞாபகத்துக்கு வந்து அதே உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் தமிழில். கிராமத்தை வந்து டாக்டர் அம்பேத்கர் எப்படி வரையறுக்கிறார்னா, தங்கள் உட்பூசல்களில், அறியாமையில், குறுகிய மனப்பான்மையில், சாதிய சிந்தனையில் உறைந்து கிடப்பது என்பதாக அன்றி வேறு எப்படி வரையறுப்பது ஒரு கிராமத்தை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து நான் அவருடைய ஆங்கிலத்தை வந்து தமிழில் சொல்கிறேன். ஆங்கிலத்தில் அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா, கிராமங்கள் குறித்து டாக்டர் அம்பேத்கர் சொன்னது, what is a village but a sink of localism, a den of ignorance, narrow mindedness and communalism இப்படின்னு அம்பேத்கர் சொல்கிறார். இதே நீங்கள் இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய தேசத்தந்தை காந்தி அவர்கள் கிராமத்தை கொண்டாடி இருக்கின்றார். இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் இருக்குது என்று மகாத்மா அவர்கள் பேசியிருக்கிறார். அம்பேத்கர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், இவர்கள் வந்து என்ன கிராமத்தை வந்து விமர்சனபூர்வமாக கிராம சமுதாயத்தினுடைய கட்டமைப்பை விமர்சித்து நகரமயமாவதனுடைய அவசியத்தை பேசியிருக்கிறார்கள். இப்போது சரி, நகரமயமாக்கலுடைய முக்கியத்துவம் கிராமங்கள் விமர்சித்திருக்கிறார் டாக்டர் அம்பேத்கர். இன்றைக்கி நகரமயமாக இருக்கின்றது. இன்றைய நகரமயமாக்கல் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலே மோஸ்ட் அர்பனைஸ்டு ஸ்டேட் எதுனா தமிழ்நாடு தான். இந்தியாவிலே அதிகமான கிராம மக்கள், நகர மக்கள் இருக்கக்கூடிய வந்து நம்முடைய தமிழ்நாடு. இது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நகர வளர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வே ஒரு மிகப்பெரிய அளவில் பறந்திருக்கின்றது. உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இருபத்தி ஆறு மில்லியன் மக்கள், அதாவது ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் பதினோரு சதவீத மக்கள் நகரத்தில் வாழ்ந்தார்கள் இந்தியாவில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தாறு சதவீதமான மக்கள் வந்து நகரத்தில் வாழ்கிறார்கள். ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழில் இந்த எண்ணிக்கை ஐம்பத்தேழு சதவீதமாக வரும் என்று இந்தியாவினுடைய அரசு புள்ளி விவரங்கள் சொல்கிறது. இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழில் ஐம்பத்தேழு சதவீத மக்கள் நகரத்தில் தான் வாழ்வார்கள் என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். தமிழ்நாட்டில் ஏற்கனவே நம்ம வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் மக்கள் நகரத்தில் இருக்கிறார்கள். இப்போ இப்படி நகரத்தில் இருக்கும் பொழுது ஏன் இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு நூறாண்டுகள் முன்பு பழமையாக இருந்த சாதிய சிந்தனை, ஆணாதிக்க கருத்தியல், பிற்போக்கு கருத்தியல் ஏன் இந்த நகரத்தில் இன்னும் நிலவி கொண்டிருக்கிறது? அப்போ நகரங்கள் என்னவா மாறி இருக்கு, எப்படி மாறலை, அதை நம்ம வந்து பேச வேண்டாமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்போ நகரத்தின் வரலாறு என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இந்தியாவில் நகரங்கள் எப்படி உருவாயிடுச்சு, நம்மளுடைய பாடப்புத்தகம் வந்து பேசியிருப்போம். மொகஞ்சதாரோ ஹரப்பா, அது ஒரு நகர நாகரிகம் தான். மொகஞ்சதாரோ வந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் மக்கள் அந்த இடத்துல வாழ்ந்ததாக சொல்கிறார்கள். ஹரப்பாவில் வந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் மக்கள் நகர நாகரிகத்தில் இருந்திருக்கார்கள். இதுக்கு அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்தியாவில் நகரமயமாக்க காலகட்டம் வந்து என்னன்னா மௌரியான் பீரியட்ஸ். மௌரியன் காலகட்டத்தில் தான் வந்து நகரமயமாக்கல் அதிகமாகிறது. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தென்னிந்தியா ஒட்டி உட்பட்ட பகுதிகளில் கடல் வழி வாணிபம் நமக்கு இருந்தால கடல் வழி வாணிபத்தின் மூலமாக பல்வேறு நகரங்கள் தென்னிந்தியாவில் உருவாகுது. புகாரி, அரிக்கமேடு, கொற்கை, முசிறி, காஞ்சி இது போன்ற பல்வேறு நகர அமைப்புகள் அந்த சங்க காலத்திலிருந்து நம்ம பார்க்க முடிகிறது. அதை தொடர்ந்து டெம்பிள் அர்பனைசேஷன், கோவில்களை மையமாக வைத்து நகரமயமாக்கல், கும்பகோணம், காஞ்சிபுரம், தஞ்சாவூர், மதுரை, மாமல்லபுரம், இப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்களை வைத்து நகரமயமாக்கல் நடந்திருக்கு. அடுத்தது சுல்தான் பீரியடில் முகலாயர்களுடைய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய மாடர்ன் இந்த நகரங்கள் எனக்கூடியமான ஒரு அடிப்படையில் உருவான காலகட்டம் வந்து என்னென்னா முகல் பீரியட்லேருந்து ஆரம்பிக்கிறது. அப்போது அந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா லாகூர், டெல்லி, ஆக்ரா, அலகாபாத், அகமதாபாத் போன்ற நகரங்கள் வந்து அப்படியான ஒரு நகரங்கள் உருவாகிறத நம்ம பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காலனி ஆட்சி எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் முதல் சுதந்திர போர்னு சொல்லக்கூடிய வரல மிக முக்கியமான காலகட்டத்தை தொடர்ந்து கிழக்கிந்திய கம்பெனி முழுக்க பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பிறகு அவர்கள் நகரங்களை வந்து கட்டமைக்கக்கூடிய விதம் அடுத்த கட்டத்துக்கு போகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அகன்ற சாலைகள், பழைய பழைய கட்டடங்கள் இடிப்பது, வணிக வளாகத்துக்கான சந்தையை உருவாக்குவது, நகர நிர்வாக அமைப்பு, யூசர் கட்டணம், கட்டணம் வசூலிப்பது, வரி வசூலிப்பது, அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுகாதார வசதி, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, இதற்காக பணம் பெறுவது, அதே போன்று நகரத்தை ஏழைகளுக்கான நகரம், பணக்கார நகரம் என்று பிரித்து வைக்கக்கூடிய ஏற்பாடும் பிரிட்டிஷ் பீரியடில் வருது. உதாரணத்துக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Chennai யை வந்து கருப்பர் நகரம் தான்.
கருப்பர் நகரம் என்பது ஹைகோர்ட்டுக்கு அந்த பக்கம் இருப்பதெல்லாம் கருப்பர் நகரம். இந்த சைடு நம்ம தலைமைச் செயலகத்துக்கு இந்த பக்கம் இருப்பது தான் வந்து வெள்ளையர்கள். அதாவது கருப்பர் நகரம் என்பது ஒடுக்கப்பட்ட சாதியவர்கள், இவர்கள் உழைப்பதற்கான ஒரு கருப்பர் நகரமாகவும் இது வெள்ளை நகரமாகும். எக்மோர் ஏரியா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி ரோட்டில் போகும்போது எக்மோரில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பங்களா இருக்கும். இது வந்து அரசினருடைய அந்த அமைப்பில் கூட நிர்வாகிகளுக்கான அந்த பணியாளர்களுக்கான பங்களாக்கள் இருக்கக்கூடிய இடம் தான் அந்த இடம். இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு வந்து பிரிட்டிஷ் பீரியட் உருவாக்குறாங்க. அது இப்படி நகரங்கள் வந்து அந்த இடத்துல போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து நகரங்களில் தொழில் மூலதனம் வருது. அப்புறம் விடுதலைக்கு பின்பு நகரமயமாக்கல் எப்படி நடக்குதுன்னு பார்த்தோன்னா இந்தியாவில் திட்டமிட்டு முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர் வந்து நகரங்களினுடைய வளர்ச்சியில் வந்து மிகுந்த அக்கறை கொண்டவர், நகரமயமாக்கல் தேவை என கருதியவர். அவங்க கொண்டு வந்த திட்டங்கள் இங்கே இந்தியாவோட ஐந்தாண்டு திட்டம் வரும்போது முதல் இரண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து நகரங்களுடைய வளர்ச்சியை விரிவாக்கக்கூடிய வேலையில் பண்ணுறாங்க. இதில் ஒரு விஷயத்தை நான் இங்கே சுட்டி காண்பிக்கிறேன். நம்முடைய மிக முக்கியமான தலைவர்கள், இந்தியாவினுடைய தலைவர்கள்லாம் உள்ளாட்சி நகர மன்றத்தினுடைய தலைவர்களாக இருந்தால் அரசியல் கற்றவர்கள். ஜவஹர்லால் நேரு வந்து அலகாபாத்துடைய தலைவராக இருந்தவர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பட்டேல் வந்து அகமதாபாத்தில் தலைவராக இருந்தார். தந்தை பெரியார் ஈரோடு நகரசபை தலைவர், ராஜாஜி வந்து சேலத்தினுடைய நகரசபை தலைவர், சுபாஷ் சந்திரபோஸ் வந்து கல்கட்டா மாநகராட்சியினுடைய சேர்பர்சன். கிட்டத்தட்ட இந்த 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 தலைவர்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் உள்ளாட்சி நகரமன்ற பிரதிநிதியிலிருந்து தான் அவருடைய தொடக்க கால அரசியல் வாழ்க்கையை வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி உருவான இந்த தலைவர்கள் இப்படி இந்தியா உருவாகும் போது நேரு, அம்பேத்கர் இவங்கெல்லாம் வந்து நகரங்கள் பற்றிய விஷயங்களை வளர்த்தெடுக்கிறார்கள். இது ஒரு கட்டத்தில் இப்படி நகரங்களாக வளருது. அடுத்து ஒரு ஒரு கட்டத்தை பிறகு நகரங்கள் வந்து உறுதிப்படுத்தப்பட உடனே திட்டங்கள் உருவாக்குறாங்க. நீங்கள் இப்போ தான் முதல் நகரங்களுக்கான நேஷனல் அர்பன் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உருவாகுது. அதை விட்டு பல்வேறு திட்டங்கள் வந்து தீட்டப்படுகிறது. பல இடங்கள் அதற்கான வழிவகைகள் உருவாக்குறாங்க. நேஷனல் அர்பன் கமிஷன் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் அதுக்கேற்ற மாதிரி மாற்றம் உருவாகுது. தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் நகர்ப்புற மேம்பாட்டு அறக்கட்டளை, இப்போ நம்ம சொல்லக்கூடிய சிஐடி நகர் சொல்கிறோம்ல, சிஐடி காலனி, சிஐடி காலனி என்று உருவாகுதுன்னா நகர்ப்புற மேம்பாட்டு சிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரஸ்ட், அதுதான் சிஐடி நகர். இது என்னன்னா கிராமப்புறத்தில் இருக்க மக்கள்லாம் வாங்க வாங்க Chennai க்கு வாங்க, Chennai வளரணும், Chennai என்பது குட்டியாக இருந்தது, எனவே எல்லாரும் வந்து இந்த Chennai யை வளர்த்தெடுப்பதற்காக உழைப்பு செலுத்தினதற்காக கிராமப்புறத்தில் இருந்த உழைப்பாளிகளை இங்கே கொண்டு வந்து Chennai யை வளர்த்தெடுப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் C I T Chennai city improvement trust. அந்த அடிப்படையில் உருவாக்குறாங்க. அதற்கடுத்து இந்திய அரசாங்கம் உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் உருவாக்கின national slums areas improvement and clearance act, அந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகு அதை ஒட்டி பல்வேறு மாற்றங்கள் உருவாகுது. இப்படி உருவான இந்த நகர கட்டமைப்புகளை என்ன விதமான மாற்றங்கள் இந்த காலகட்டம் நடந்ததுன்னா, தமிழ்நாடு அளவில் பாருங்கள், தமிழ்நாட்டில் இந்த சிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரஸ்ட் உருவாகி இந்த நகரங்கள்லாம் வந்து கருப்பர் நகரம், வெள்ளை நகரம் அமைப்பில் இருக்கும்போது முதல் முதலாக தமிழ்நாட்டில் முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் இருக்கும்போது தான் அவர் மிக முக்கியமான முற்போக்கு திட்டத்தை இந்திய நாட்டில் அறிமுகப்படுத்துகிறார். அதுதான் குடிசை மாற்றுவாரியம் என்பது.
தமிழ்நாடு குடிசை மாற்றம் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு எனக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, இந்த போர்டு உருவாக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் தான் உருவாக்குறார். எங்கெல்லாம் ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்களோ அங்கேயே அடுக்குமாடி குடியிருப்புகள். உதாரணத்துக்கு அண்ணா அறிவாலயம் எத்த மாதிரி பார்த்தீங்கன்னா குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு இருக்கும். அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் ஓலை குடிசை போட்டு உட்காந்துருப்பாங்க, அவங்க அங்கேயே வீடு. எங்கெல்லாம் ஓலை கொட்டாயில் வீடு வசிந்தாங்களோ மக்கள் ஏழை மக்கள் இருந்தாங்களோ அங்கேயே அவர்களுக்கு கல்வீடு ஜி பிளஸ் த்ரீ தான். அதில் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளோர் தான் இருக்கும் அதோடைய இடமே. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துன்னா வீடுகளை வந்து கட்டி வா அவங்களுக்கான வாழ்விட உரிமையை வந்து உறுதி செய்யக்கூடிய திட்டம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியில் நடக்குது. இப்படி நகரங்கள் பெருக பெருக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பக்கம் இதே காலகட்டத்தில் எழுபதுகளில் Chennai எப்படி இருந்து பார்த்தீங்கன்னா Chennai மாநகரம் முழுக்க இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் தொழில் வளம் தேவைப்படுகிறது. Chennai க்கு வராங்க. நீங்கள் கிண்டி எஸ்டேட், இன்னைக்கு கிண்டி எஸ்டேட் முழுக்க ஐடி கம்பெனியாக இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் ஃபேக்டரியாக இருந்தது. Ambattur estate, Thiruvottiyur estate, Perungudi estate, இது முழுக்க தொழிற்சாலை சார்ந்த குடியிருப்புகள். தொழிற்சாலையில் உழைப்பால் வந்து வேலை செய்து அவர்கள் பண்ணக்கூடியது. இந்த நகரம் வந்து என்னன்னா அப்படியே அடுத்த கட்டமாக எண்பதுக்கு பிறகு வேற ஒரு கட்டமாக மாறுது. இப்போ இருக்கிற கிரேட்டர் Chennai என்பதற்கான தொடக்கம் வருது. நகரங்கள் எப்படி வருதுன்னா ஒரு தொழில் தொழிற்சாலை அது சார்ந்த இந்த நகர கட்டமைப்பு அடுத்த கட்டமாக ஒரு சந்தை சார்ந்த நகரமாக மாற்றப்படுகிறது. அப்போதான் நம்ம மெட்ரோபாலிட்டன் சிட்டின்றோம். இப்போ மெட்ரோபாலிட்டன் சிட்டி வந்து இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. இந்தியாவில் மெட்ரோபாலிட்டன் சிட்டியோட வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ஒரே ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி தான், கல்கட்டா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் நாலு நகரங்கள், மாநகரங்கள். ஒன்று கல்கத்தா, நம்ம மெட்ராஸு, டெல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தொன்னில் பன்னிரெண்டு மாநகரங்கள் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இருபத்தி மூணு, தற்போது முன்னூ முப்பத்தஞ்சு பெரும் மாநகரங்கள் இந்தியாவில் இருக்கின்றது. இப்படி உருவாகிருக்கக்கூடிய மாநகரங்கள். அடுத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்புக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதுனால கிராமப்புற சமூக அமைப்பு எவ்வளோ மோசமாக இருக்குது, நகரமயங்கள் வரும்போது இந்த தன்மை மாறும் என்று எதிர்பார்த்தாங்கல்ல. இவ்வளோ மாறின ஒரு நகர கட்டமைப்பில் ஏன் சாதிய படிநிலை அப்படியே இருக்கின்றது? ஏன் வந்து சாதிய கோரமுகங்கள் இன்றைக்கு ஒரு பள்ளிக்கரணில் ஒரு காதல் திருமணம் செய்த ஒரு பெண்ணை வந்து சகோதரன் வந்து அவனுடைய பெண்ணோட சகோதரனை வந்து கொலை செய்யக்கூடிய அளவுக்கு மாறி இருக்குன்னா இந்த சமூகத்தில் என்ன மாற்றம் நடக்கலை, எந்த மாற்றம் எங்கே நின்று போச்சு என்பதை நாம் வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்குது. இந்த நகரங்கள் ஒரு வரலாற்று ரீதியாக நகரங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமாக நகரங்கள் வளர்ந்து வளர்ந்து விரிவாகி இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு த அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நகர கட்டமைப்பு இருந்தாலும் இந்த நகரம் யாருக்கான நகரமாக இருக்கின்றது, ஏன் இந்த கட்டத்துக்கு வருகின்றது யோசிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. நண்பர்கள், அப்படி யோசிச்சு பார்க்கணும்னு சொன்னால் நான் எந்த இடத்துல இருந்து பார்க்கணும்னு சொன்னால் இந்த நகரத்துடைய வாழ்விட உரிமை யார்? இங்கே நிலம் தான் முக்கியமானது, நிலம் தான் அடிப்படை உரிமையாக இருக்குது, நிலம் ரொம்ப முக்கியமானது. இந்த நிலம் சார்ந்து எப்படிப்பட்ட தன்மைகள் இந்த Chennai மாநகரத்தில் இல்லை ஒட்டுமொத்த நகரங்களை மாற்றி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு உயர் சாதி பின்னணியில் இருக்கக்கூடிய உயர் வர்க்க பின்னணியில் இருக்கக்கூடிய நிலம் குவியல் என்பது அவங்க கையில் இருந்து கொண்டே தான் இருக்குது. உழைக்கிற மக்களுக்கான உழைப்பை வந்து கொடுக்கக்கூடியவர்களுக்காக நிலம் அதிகாரம் என்பது கிடையவே கிடையாது. அப்படி குறைந்து கொண்டே வருது. எந்த அளவு குறைஞ்சு போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் உழைப்பை கொடுப்பதற்காக ஒரு கூட்டமாக மட்டும்தான் இன்னைக்கு ஒரு பெரும்பகுதியான மக்கள் வந்து மாறி இருக்கிறார்கள். நீங்கள் நகரம் அப்போ இந்த வளர்ச்சின்னா எங்கடா போய் நிற்குதுன்னா, சில முதலாளிகள் கிட்ட போயிட்டு சில நபர்கிட்ட மாறி இருக்குது. இன்னைக்கு எவ்வளோ நீங்கள் மாடர்னாக கார்பரேட் இன்னைக்கு மாறி இருந்த நகரங்கள், நகரத்தினுடைய உழைக்கக்கூடிய மக்கள் தொகை அதிகமாக இருக்கின்றது. ஆனால் அதனுடைய லாபம் எங்கே போகணும், ஒரு சில பேர்கிட்ட போயிடும். உதாரணத்துக்கு பாருங்கள், முன்னாடி Chennai யில் டீ கடைன்னு பல டீ கடை இருக்கும். டீக்குன்னா ஒரு டீ கடைக்கு ஒரு டீ முதலாளி இருப்பார். இப்போ Chennai யில் பார்த்தோன்னா அர்பன் டீ, சாய் கிங்ஸ் எல்லாமே வந்து வேற என்ன இருக்குது, ஆ டீ டைம் இருக்குது. இப்படி நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அர்பன் டீலேருந்து சாய் கிங்ஸ்லேருந்து, சாய் கிங்ஸோட ஓனர் நீங்கள், நானே சாய் கிங்ஸ் வச்சால் நான் ஓனர் கிடையாது. சாய் கிங்ஸ் யான் முதலாளி கருப்பா சிவப்பானு தெரியாது. இப்போ இந்த இந்த கம்பெனி என்ன பண்ணுறேன்னா ஒட்டுமொத்த டீ கடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேட் கம்பெனி கையில் எடுத்துச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணா வந்து டீ கடையில் நீங்கள் ஒரு ஏஜென்சி மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன டீ போடணும், என்ன ட்ரம்மில் டீ, என்ன பிஸ்கெட் வைக்கணும், என்ன சமோசா வைக்கணும், எந்த சைஸில் விற்கணும் என்பதெல்லாம் அவன் கொடுத்துருவான். நீங்கள் விற்றுட்டு நீங்கள் கமிஷன் கொடுக்க வேண்டிய வேலை தான். ஆட்டோ டிரைவர், நான் ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், என்னுடைய ஆட்டோ என்பது தானேன்னா அவர் ஓலா ஆட்டோன்னு ஆயிடுது. ஓலா யாருன்னே தெரியாது முதலாளி. ஆனால் இவர் இவரோட ஆட்டோ இவர் சொந்த உழைப்பு, ஓலா ஆட்டோன்றாங்க, ஊபர் ஆட்டோன்றாங்க. ஓலா முதலாளி யார், ஊபர் முதலாளி அவர் புரோக்கர் வேலை தான் அது, கமிஷன் பிடிக்கிற வேலை தான். நூறுரூபா நீங்கள் ஆட்டோவில் போனீங்கன்னா முப்பத்தைந்து ரூபாய் கமிஷன் வந்து அந்த ஓலோட கம்பெனிக்கு போயிடுது. வெறும் முப்பத்தை ஒரு ஒரு சர்வீஸ் பிடிச்சி கொடுத்தா முப்பத்தஞ்சு ரூபாய் வந்து அந்த ஓலா முதலாளிகளுக்கு போயிடுது, ஊபர் முதலாளி போயிடுது. இதே நீங்கள் ஒரு வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க, வாஷிங் மிஷின் வாங்குறீங்க, இந்த லோடு வண்டி குட்டியானை எடுத்துகிட்டு வரணும். அந்த குட்டியானை எடுத்துகிட்டு வந்தால் நீங்கள் அதே இது பண்ணால் அந்த குட்டியானை இங்கே எடுத்து கொடுத்துருவோம். அதுவும் ஓலாவுக்கோ ஏதோ ஒரு விஷயம். அப்போது நீங்கள் சின்ன சின்ன வேலைகள் இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கார்ப்பரேட் மயமாயிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்து நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த உழைப்பு மட்டுமல்ல, இவங்களுடைய சொத்துக்கள் எங்கே போய் சேர்ந்துருக்கு, யார்கிட்ட போய் சேருது இந்த சொத்துக்கள், இவங்களுடைய இடங்கள்லாம் நீங்கள் இந்த இந்த ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடிய அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டீ கடை விற்கக்கூடிய கட்டுமான தொழிலாளி, லோடு காய்கறி விற்கக்கூடியவங்க, பழம் விற்கக்கூடியவர்கள், இது எல்லாம் உதிரி தொழிலாளர் Chennai யை சுற்றி இருக்கிறாங்க. ஏராளமான தொழிலாளர் இருக்காங்க. இந்த தொழிலாளர் உழைப்பினால் உருவாக்கப்பட்டதான் இந்த நகரம். இந்த சென்னை மாநகரம் இன்னைக்கு படர்ந்து விரிஞ்சிருக்குன்னா இந்த நகரம் முழுக்க தொண்ணூற்றி மூணு சதவீதமான அன்ஆர்கனைஸ்ட் எம்ப்ளாயினால உருவாக்கப்பட்டது அந்த நகர வளர்ச்சி கட்டுமானம். ஆனால் இந்த நகரத்தினுடைய உருவாக்கி இந்த மக்களுக்கான பங்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேள்வி கேட்க வேண்டிய இடமா இருக்கு. நீங்கள் இந்த நகரத்தை உருவாக்கியவர்கள், நீங்கள் எந்த கோட்டுப்புறம் லைப்ரரியிலேருந்து எந்த லைப்ரரியில் பார்த்தா ஒரு கட்டுமான தொழிலாளி உழைச்சாலும், எவ்வளோ பேர் உழைச்சாலும் அவங்க வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வரல. அவங்க வெறும் அவங்களோட உழைப்பு என்பது மட்டும்தான் நீங்கள் இருக்கண்டி எந்த விதமான முன்னேற்றமும் அவங்க வாழ்க்கையில் வர. அடுத்த கட்டம் சின்ன சின்ன நிறுவனங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொபைல் ஏற்றுமதி இந்தியாவில் கிட்டத்தட்ட பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா டூ மொபைல் ஏற்றுமதி செய்கிறாங்கன்னா அதில் ஐம்பத்தெட்டு சதவீதமான மொபைல் எங்கேருந்து உற்பத்தி ஆகுதுன்னா காஞ்சிபுரத்துலேருந்து தான் உற்பத்தி ஆகுது. இங்கே காஞ்சிபுரத்தினுடைய பார்டரில் உருவாக்கப்பட்ட நகரத்துலேருந்து தான் மொபைல் ஃபோன் போகுது. ஒரு ஸ்மார்ட் ஃபோன் உலக சந்தையில் விற்கக்கூடியதுக்கு நம்ம வந்து காஞ்சிபுரத்தில் இருக்க போகிறாங்க. அவங்களோட சம்பளம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய், பதினாறாயிரம் ரூபாய். Chennai யில் இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளியோட அவங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி முந்நூறுரூபா, பத்தாயிரத்தி முந்நூறுரூபா. இந்த நீங்கள் இதுதான் அவங்களுடைய சம்பளம். மருத்துவமனையில் ஆயா வேலை பார்க்கக்கூடியவங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூறுரூபா. எல்லாம் கான்ட்ராக்டர். நீங்கள் வந்து குப்பையாளுறது பார்த்தீங்கன்னா ராம்கே, நீங்கள் வந்து அவங்க தான் உங்களுக்கு வந்து எல்லா குப்பையாளக்கூடிய மண்டலம் முழுக்க தனியார் மயமாயிட்டாங்க. அப்போ இந்த தனியார் மயம், இந்த ஆட்டோவிலிருந்து, குப்பையாளிலிருந்து, மருத்துவ பணிகளிலிருந்து எல்லா பணிகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் மயமாகி அது வந்து உங்களுக்கு குப்பை அள்ளக்கூடியவர்கள் வந்து நீட்டாக வந்து காலைல டைமுக்கு வரணும், பஞ்ச் கார்டு வைக்கணும், கை ரேகை பண்ணணும், இது ஏடிஎம் மூலயமா பணம் வாங்குற மெத்தட் மாறி இருக்க கண்டி இந்த மெத்தட் தான் பண்ணால் அவங்களோட வாழ்க்கை தரத்தில் எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வேற ஒரு முப்பது வருடத்துக்கு முன்பாக அவங்க வாழ்க்கை நிலையிலிருந்து இன்னும் கீழான நிலைமைக்கு தான் இந்த உழைப்பாளி மக்களுடைய வாழ்க்கை மாறுது. அப்போ இந்த நகரம் இந்த அர்பனைசேஷன் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்கள் கனவு கண்டது போல ரேடிக்கலான அர்பனைசேஷன்ஸ் நடக்கல. இந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்கு. இது ஒரு ஃபியூடல் ஸ்ட்ரக்சர். இந்திய சமூக அமைப்பு என்பதுனா கேபிட்டலிஸ்ட் முதலாளித்துவ நிலப்பிரபுத்துவ சமூக அமைப்பு. இந்த சமூக அமைப்பு என்னதுன்னா அதுக்கு தேவைக்காக பன்னாட்டு மூலதனத்தை வர வைக்குது, பயன்படுத்திக் கொள்கிறது, அதை லாபம் ஈட்டுகிறது. எனவே இந்த சமூக அமைப்புல ஒரு மிகப்பெரிய புரட்சிகர மாற்றம் நடத்தாம இந்திய சமூகம் வந்து ஒரு ஒரு அடி கூட முன்னேற முடியாது. அப்போ நம்முடைய பார்வை என்னவா இருக்குன்னா, இன்றைக்கு இந்திய சமூக அமைப்பினுடைய ஒரு புரட்சிகரமான மாற்றம் நடத்த வேண்டும் என்றால் எந்த இடத்திலிருந்து நாம் போக வேண்டும் என்பதை நாம் யோசிக்க வேண்டிய இடத்துக்கு வந்துவிட்டு நண்பர்களே. ஒன்றும் இப்போ நீங்கள் பாருங்க, மெட்ரோ ட்ரெயின் முழுக்க முழுக்க வெளி மாநிலங்களிலிருந்து வந்து தொழிலாளர் வேலை செய்கிறாங்க. மிக கடினமான உழைப்பு. எத்தனை பேர் செத்து கொண்டே இருக்கிறார்கள் Chennai மாநகரத்தில், நமக்கு யாருக்கா தெரியுதா? போன வாரம் எக்மோரில் பிளாட்ஃபார்மில் பத்திருந்த மேலே ஒருத்தன் கார் ஏற்றி சாவச்சிட்டு போயிட்டேன்ட்டான். இந்த நகரத்தில் உருவாகக்கூடிய செத்து கொண்டே இருக்கிறான். ஒரு புறம்பெயர் தொழிலாளியாக இருக்கலாம், உள்ளூர் தொழிலாளியாக இருக்கலாம், ஏதோ ஒரு தொழிலாளி செத்து கொண்டே இருக்கிறோம். அந்த நகரம் வந்து நான் அப்படியே அசுர வளர்ச்சியில் வந்து எளிய மக்களுடைய உயிரை பறித்து கொண்டே இருக்குது. எந்த சூடு சொரணையற்ற வகையில் நான் எனக்கான எனக்கான தேவை நான் நான் என்று நம்மளை இந்த சந்தேக பொருளாக தான் ஓட விட்டு கொண்டே இருக்கிறது. அப்போ நாம் என்ன யோசிக்க வேண்டும்னால், சமகாலத்தில் படிக்கக்கூடிய நடுத்தரவர்னா கொஞ்சம் கூருணர்வோடு இருக்கணும், அரசியல் உணர்வோடு இருக்கணும், சுயநல உணர்வற்று இந்த சமூகம் உருவாக்கிய அந்த விஷயங்களை என்னுடைய பங்கு என்ன, நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கின்றது. என்னதான் இந்த வளர்ச்சி நடந்தாலும் யார் பக்கத்தில் இது இருக்குன்னு நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு நண்பர்களே. இப்போ ஒரு ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட் நம்முடைய ஒரு வெளியிட்டிருக்கிறார்கள், இந்தியாவுடைய செல்வம் எப்படி உருவான்னு சொல்லிட்டு. இந்திய மக்கள் தொகையில அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் மக்கள் வந்து செலுத்தக்கூடிய வரிப்பணம் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம்.
அதே இந்தியாவில் மேல்தட்டில் இருக்கக்கூடிய பத்து சதவீதம் மக்கள் செலுத்தக்கூடிய வரிப்பணம் வந்து ஆறு சதவீதம் தான். இந்தியாவோட வரிப்பணத்தை யார் அதிகமாக செலுத்துகிறாங்கன்னா உழைக்கும் மக்களும் நடுத்தர மக்கள் தான் வரிப்பணம் செலுத்துகிறார்கள். ஆனால் வேற இந்த பலன் யாருக்கு போகணும்னா கார்ப்பரேட் வரி. கார்ப்பரேட் வரி தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜ். இந்த கார்ப்பரேட் வரியை இந்திய அரசாங்கம் இருபத்தி ரெண்டு சதவீதமாக குறைத்து விட்டது. ஒரு சதம் என்பது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய். அப்போது யாருக்கு பலன் இங்கே போய் சேர்கிறது? அப்போ பொருளாதார பலன்கள் முழுக்க ஒரு சிறு கூட்டத்தின் கையில தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐம்பது பேருடைய சொத்து எவ்வளோன்னு சொன்னால் இந்த நாட்டினுடைய பட்ஜெட் எவ்வளவோ அந்த பட்ஜெட் பணம் வந்து ஐம்பது பேருடைய சொத்து தான். ஐம்பது பேர் வந்து என்னன்னா இந்தியாவோட பட்ஜெட் தீர்மானிக்க அளவு சொத்து இருக்கிறது. Rich get richer, poor get poor என்பவர்னா பணக்காரன் பணக்காரனாயிரும், ஏழை ஏழையாவதுமான இந்த இடைவெளி அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த இடத்திலிருந்து நாம் நாம் சிந்தித்து பார்த்தால்தான் இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சி என்பது எப்படின்றதை பார்க்க முடியும். நம்ம அப்படியே மேலே வளர்ந்தா மாதிரி தெரியும், கீழே வந்து முழுக்க அழுக்கு புத்தி இருக்கிறது. எல்லா விதமான பிற்போக்கு சிந்தனைகளுடைய இடமாக இந்திய நாடு இருக்கிறது. ஆனால் தான் பார்த்தீங்கன்னா மதம் அடிப்படையில் நாம் வந்து ஒன்று சேர்வு தயாராக வராங்க. என் மதம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு பல ஃப்ளாட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா அவங்களாம் ஒரு அவங்கவுங்க மிடில் கிளாஸ் படித்தவர்கள் என்ன ஆயிரும்னா, என்னுடைய ஃப்ளாட்டு, என் ஃப்ளாட்டில் வந்து புள்ளியார் பூஜை பண்ணுவேன், இல்லை நான் ஒரு டூருக்கு கூட்டும் போகிறேன், அதுக்குள்ளே ஒரு குரூப்பு, அதுக்குள்ளே ஒரு அவங்க அவங்க என்னோட இடம், என் ஃப்ளாட்டுக்கு தண்ணி வந்தால் போதும், அடுத்த ரோட்டில் காவா நின்னா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. என் எல்லாரும் குறுகி குறுகி தனக்கென்று ஒரு கூட்டுக்குள் இருந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த இடத்தை தகர்க்க வேண்டும் என்ற இடம்தான் இன்னைக்கு முக்கியமான இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக நம் நகரங்களுடைய வரலாற்றை நாம் வந்து உரசி பார்க்கும்போது இன்றைக்கு இந்த நகரம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஜொலிக்கக்கூடிய இடமாக எல்லா விதமான வசதி வாய்ப்புகளுடைய நகரமாக மாறியிருந்தாலும் அடித்தட்டில் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த நகர வளர்ச்சி என்பது உருவாக்கவில்லை. அந்த உருவாக்காததை நாம் புள்ளியிலிருந்து நாம் மீண்டும் வந்து தொடர வேண்டிய தேவை இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.